வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தின் கிரகநிலை வைத்தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. நாம் உயர்ந்தோம் என்றாலும் அல்லது தாழ்ந்தோம் என்றாலும் எல்லாமே ஜாதக கட்டத்தினோட கிரகநிலை தான். சரி, இந்த வீடியோவில் ஒரு நண்பர் ஒருத்தர் நம்ம சேனல் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். அவருக்கான பதிலளிக்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவே. அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அவர் பேர் அண்ணாதுரை. வணக்கம், வாழ்க வளமுடன் அண்ணாதுரை. திருப்பூரில் விருட்ச லக்கணத்திற்கு தர்ம கர்மாதிபதி, ராசிக்கு தர்ம கர்மாதிபதி, லக்கணத்தில் குரு, இரண்டாம் இடத்தில் செவ்வாய், மூன்றாம் இடத்தில் நாலாம் இடத்தில் சுக்கிரன், ஐந்தாம் இடத்தில் சூரியன் சந்திரன், ஆறாம் இடத்தில் சனீஸ்வரன், ஒன்பதாம் இடத்தில் கேது. இப்ப நடப்பு சூரியதசை. ஆனால் நான் சாதாரண வாழ்க்கையை வாழ்கிறேன். டெய்லராக. திருப்பூர், இருபத்தாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, இரவு பத்து முப்பது ஏ பத்து முப்பது. பிறந்த ஊர் விழுப்புரம். ஏன் எனக்கு ஏன் எனக்கு இந்த நிலை? இதான் ஒரு கேள்வி. அதாவது ஒரு கேள்வி என்னன்னா, லக்கணத்துக்கும் சரி ராசிக்கும் சரி தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு, லக்கணத்துல குரு நிற்கிறார், எல்லாம் சிறப்பாக தான் இருக்கு. லக்கணத்துல குரு, லக்கணத்துக்கு யோகாதிபதி தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் வந்து எனக்கு பெரிய லெவலில் நான் வந்து வளர்ச்சி இல்லை, நான் சாதாரண ஒரு நான் சாதாரண வாழ்க்கையை வாழ்கிறேன் டெய்லராக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஏன்? ஸோ டேட் ஆஃப் பர்த் கொடுத்ததுன்றது இந்த இடத்துல நல்லா ஈஸியாக இருக்குது. ஏன்னா வெறும் கிரகத்தை மட்டுமே சொல்லியிருந்தால் கஷ்டமாக கண்டுபிடிக்க முடியாது. So date of birth time ஊரில் இருக்குது. ஸோ அவரோட சொன்ன டேட் ஆஃப் பர்த் டைம் ஜாதகப்படி பார்த்தா விருச்சக லக்கணம். ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் வரும் பாருங்க. விருச்சக லக்கணம், லக்கணத்தில் குரு, ரெண்டாம் இடத்தில் செவ்வாய், மூன்றாம் இடத்தில் ராகு, நாலாம் இடத்தில் சுக்கிரன், ஐந்தாம் இடத்தில் சூரியன் சந்திரன் புதன், ஆறாம் இடத்தில் சனி, ஒன்பதாம் இடத்தில் கேது. அட் பிரசன்ட் நடைமுறை சூரிய தசையில் ராகு புத்தி ஓடிட்டு இருக்கு. இவரோட ஜாதக கட்டத்திற்கு அவர் கேட்ட கேள்வி கேட்டார், லக்கணத்தில் குரு சிறப்பு, லக்கணத்தில் குரு இருக்கிறார், ராசியை பார்க்கிறார், ராசி அதிபதி குருவா வர்றார், லக்கணத்துக்கு தன பஞ்சமாதிபதி குரு, யோகாதிபதி குரு பரிவர்த்தனை யோகத்தில் நிற்கிறார், எல்லாமே சிறப்பு தான். லக்கணத்துக்கு எந்த அசுப கிரகங்கள் பார்வையும் இல்லை, குருவை மட்டும்தான், குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை, குரு மட்டும்தான் லக்கணத்தில் இருக்கார், வேற எந்த கிரகத்தோட தொடர்பும் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஜாதகம் யோகமாக தானே இருக்குது. லக்கணத்துக்கு ஒன்பது பத்து, ராசிக்கு ஒன்பது பத்து தான். ரா லக்கணத்துக்கு ஒன்பது பத்து சூரியன் சந்திரன், ராசிக்கு ஒன்பது பத்து குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனையில். ஸோ நல்லா தானே இருக்கணும், ஆனால் ஒன்றும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி இல்லையே அப்படிங்கிறார். ஒரு ஜாதகர் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்ன, லக்கணம் நல்லா இருக்கணும் அப்படி எல்லாரும் சொல்லுவோம், நானும் சொல்லுவேன். லக்கணம் லக்னாதிபதி எதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா, நம்ம கணக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய யோகங்களை முழுமையாக அனுபவிக்க, அந்த லக்னாதிபதி வலிமை பெறணும். ஒரு யோகம் இருந்து அந்த யோகம் நம்ம முழுமையாக அனுபவிக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை சார், நமக்கு யோகனாலே எல்லாருக்குமே வர்றது எல்லாமே பணம் தான். ஃபினான்ஷியலாக நல்ல பெரிய லெவலில் இருக்கணும், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும், வீடு பங்களா காரு எல்லாமே இருக்கணும், நாலு கார் இருக்கணும், நாலஞ்சு மாடி பில்டிங் இருக்கணும் தான் எல்லாரோட ஆசையும். அதுதான் யோகமாகவும் நம்ம எல்லாருமே கருதப்படுகிறோம். பட் உண்மையான யோகம்ன்றது காசு பணம் மட்டுமல்ல, நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, இருந்தாலும் இந்த மாதிரி அமைப்பு தானே, இந்த மாதிரி அமைப்பு லக்கணத்தில் குரு நிற்கிறாரு, ஏன் அதெல்லாம் கிடைக்கல? ஸோ லக்கணத்தில் குரு இருந்துட்டாலோ இல்லை லக்கண சுப கிரகங்கள் தொடர்புல இருந்துட்டால் மட்டும், இல்லை ராசியை குரு பார்த்துட்டால் மட்டும் அது கிடைக்காது. அந்த அமைப்பு இந்த இடத்துல கோட்டீஸ்வர யோகம் இருந்தால் அதனை நாம் தாங்கி பிடித்து கொள்ள அந்த லக்னாதிபதி வலிமை முக்கியம். இதுதான் ஃபர்ஸ்ட். சரி, இந்த ஜாதி ஏன் பெரிய லெவலில் ஜொலிக்காம போனதுக்கு காரணம் என்ன? தசா புத்தியா அப்படின்னு பார்த்தா, சரி இதுக்கு முன்னாடி கடந்த மாதிரி சிம்பிளாக முடிச்சிடலாம். அதாவது என்னென்னா, லக்கணத்துக்கு வந்து அவயோக தசை, சுக்கிர தசை நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி கேது, அதுக்கு முன்னாடி புதன் தசை, எல்லாமே அவயோக திசையாக இருந்தது. ஸோ அதனால் இவர் மிகப்பெரிய அளவில் ஸோ ஜொலிக்காததுக்கு காரணம் அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். பட் அதுவும் ஒரு காரணன்றது உண்மைதான். பட் அடித்தட்டு என்ன அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, தசாபுத்தி ஒன்று முக்கியம். ஜாதகம் ரெண்டு விஷயம் தான் மெயினாக பார்ப்பேன். ஒன்று நடைமு ஜாதகத்து லக்கணத்தேற்ப கிரக நிலை, அடித்தளமாக கிரக அமைப்பு எப்படி இருக்கு, ப்ளஸ் நடைமுறையில் தசாபுத்தி, இதுதான் விஷயம். ஸோ அடித்தளமாக கிரக அமைப்பு எப்படி இருக்குது, நடைமுறை தசாபுத்தி எப்படி இருக்குது. இந்த ஜாதகத்தை அடித்தளமாக கிரக அமைப்பு மேலோட்டமாக பார்த்தா சிறப்பாக இருக்குது, ஆனால் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் வலிமையாக இல்லை. அதுதான் உண்மை. அது என்ன யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் ஏன் இல்லை? நல்லா தானே இருக்குது. பரிவர்த்தனை யோகம் இருக்குது, தர்மகர்மாதிபதி யோகம் இருக்குது, ராசியை குரு பார்த்திருக்கிறார், சுக்கிரன் திக்பலத்தில் இருக்கிறார், குரு திக்பலத்தில் இருக்கிறார், அப்படின்னா எல்லாமே நல்லா தானே இருக்குது அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு ஜாதகத்தோட அடித்தட்டு என்னன்னு பார்க்கணும். மேலோட்டமாக பார்த்தா ஒரு பில்டிங் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், அது பில்டிங் அழகாக இருக்கும், அது ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையான்றது அடித்தட்டு பேஸ்மெண்ட் வச்சு சொல்கிறது தான். ஸோ இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை லக்கணத்தில் குரு, லக்கணாதிபதி செவ்வாய் ரெண்டில் பரிவர்த்தனை இருப்பது சிறப்பு. லக்கணாதிபதி ரெண்டில் இருப்பது சுய சம்பாத்தியத்தை பெறுவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அது ஒரு பொதுவான விதி. லக்கணாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்திருந்தார் அப்படின்னா பரிவர்த்தனை அப்படின்றது சிறப்பு தான். ஸோ சுய சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பை கொண்ட இந்த ஜாதகர் ஏன் பெரிய லெவலில் சு ஜொலிக்கவில்லை அப்படிங்கிற, லக்கணம் எந்த கிரகத்தோட தொடர்புல இருக்குது, எந்த பாவகத்தோட தொடர்புல இருக்குது, அது எல்லாத்தையும் பார்க்கணும். லக்கணம் மேலோட்டமாக தான் குருவின் தொடர்பு அப்படி மட்டும் சொல்லக்கூடாது. அடித்தட்டு என்ன, லக்கணம் நின்ற நட்சத்திரம் என்ன? சனி. அந்த சனி நீசம் ஃபர்ஸ்ட். அது நீசம்ன்றது இன்னும் ஒன்று ஒன்று அது நின்ன அது எந்த பாவம் நின்னா ஆறாம் இடம். அப்போ ஒன்று ஆறுன்றது ஒரு தொடர்பாக வந்து நிற்குது. அப்போ லக்கணாதிபதி லக்கணமே ஆறாம் பாவத்தோட தொடர்புல இருக்கும் ஃபர்ஸ்ட். செகண்ட், குரு ஒரு கிரகம் நிற்கிறார், தன பஞ்சமாதிபதி, முதல் தர யோகாதிபதி, அதுலேயும் மாற்றுகள், அவர் தனஸ்தானாதிபதி, அவர் வாங்கிய நட்சத்திரமும் அதே சனி தான். அந்த சனி நீசம், அவரும் ஆறாம் இடத்துல. அப்போ ஒரு கிரகம் மேலோட்டமாக தன் நன்மையை கொடுக்கக்கூடிய அளவுல இருக்குது, ஆனால் நன்மையை கொடுக்காது. ஏன்னா அடித்தட்டு சிறப்பாக இல்லை. ஒரு கிரகம் அது ஆறு எட்டு பாண்டில் மறைந்து நீசமாகல. ஒரு நீசமாகிறதுன்றது கூட ஒரு தவறுன்னு நான் பெருசாக சொல்ல மாட்டேன். பட் அது ஆறு எட்டு பாண்டில் மறைந்து அந்த கிரகம் ஒரு கிரகம் நீசமாகுது அப்படின்ற பட்சத்தில் அது எந்த கிரகம் அந்த நட்சத்திரத்தை வாங்கிதோ அந்த கிரகம் தன் ஆதிபத்திய ரீதியாகவும் காரத்துவ ரீதியாகவும் பாதிப்பினை கொடுக்கும். அப்போ இந்த லக்கணம் குரு லக்கணத்தில் அமர்ந்தது சிறப்பு. ஆனால் அது லக்கணமும் சரி, லக்கணம் நிற்கக்கூடிய குருவும் சரி, எல்லாமே நீச பெற்ற நட்சத்திரம். அது ஆறாம் பாவத்தோட தொடர்புடன். இது தவறு ஃபஸ்ட்டு. சரி, ரெண்டாவது அடுத்தது செவ்வாய். சரி, லக்கணாதிபதி நல்லா இருக்காரா? லக்கணாதிபதி நல்லா இருக்கார், பெருசாக கெட்டு போயிட்டாருன்னு சொல்ல முடியாது. லக்கணத்து ரெண்டில் வீடு கொடுத்தது பரிவர்த்தனை யோகம் ப்ளஸ் திக்பலத்தில் இருக்கார். ஸோ லக்கணாதிபதி வலுத்திருக்கார், வலுத்திருக்கார்ல நல்லா இருக்கார். அட் the same time அவர் லக்கணாதிபதி லக்கணாதிபதி மட்டும் எடுக்க முடியாது. இந்த லக்கணத்து ஒரு அவயோகாதிபதி ஆறு கூடிய ரோகாதிபதியாக இருந்தானே அவர் வருவார், செயல்படுவார். அப்படி ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. லக்கணாதிபதி தான், லக்கணாதிபதி செவ்வாய் ஆறாம் அதிபதி இந்த இடத்துல வருவார் அப்படின்னு இந்த இடத்துல அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அது கெடுத்துருன்னு சொல்ல வரல, அது ஒரு கான்செப்ட். சரி, ஓகே. லக்கணா லக்கணம் லக்கணாதிபதி வலுத்திருக்கு. பட் அந்த தனாதிபதினு சொல்லக்கூடிய குருவும் சரி, லக்கணத்தில் நிற்கக்கூடிய கிரகமும் லக்கணமாகிய நட்சத்திரமும் சரி, ஆறில் மறைந்து அது நீசத்தை பெற்ற கிரகத்தோட அடிப்படையில் இருப்பது அப்படின்றது என்னாலும் சரி மிகப்பெரிய ஒரு யோகத்தையோ மிகப்பெரிய ஒரு உச்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது இந்த இடத்துல குறைவு அப்படின்றத இதை இண்டிகேட் பண்ணுது. நான் இவருக்காக சொல்ல, இந்த மாதிரி பேட்டர்ன் உள்ள ஜாதகத்தை சொல்கிறேன். இது ஃபஸ்ட்டு. சரி, தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும்? தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம் அப்படின்றது இந்த லக்கணத்துக்கு சிம்ம மனையோட சிம்ம மனையம் சூரியன். சூரியன் லக்கணத்துக்கு திரிகோணத்தில் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனோட, அஷ்டமாதிபதினு சொன்னாலும் லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதனோட, லக்கணாதிபதியின் பார்வையில் தனாதி ஒன்று ரெண்டு அஞ்சு ஒன்பது எல்லா தொடர்போட அந்த பத்துக்குரிய ஜீவனாதிபதி இருக்கார். இது சிறப்பம்சம், அது மாற்று கருத்து இல்லை. குரு சூரியனை குரு பார்ப்பதும் சிறந்த சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, சிவராஜ யோகம் தான். பட் ஏன் அந்த இடத்துல சிறப்பினை கொடுக்கல? தசாபுத்தி சூரிய தசை அப்படின்றது ஓகே. அடித்தளமாக ஒரு தொழில் அமைப்பு எப்படி இருக்குது? மேலோட்டமாக பார்த்தா சார் லக்கணத்துக்கு தர்மகர்மாதிபதி யோகம் இருக்குது, அஞ்சு பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல திரிகோணத்தில் குருவின் பார்வையில் சூரியன் பா சூரியனை குரு பார்ப்பு மிகப்பெரிய யோகம். அதெல்லாம் கரெக்டு தான் சார். தொழில் பண்ணுவார், வே வேலைன்னா வேலைக்கு போவார், இல்லை தொழில்னா தொழில் பண்ணுவார். இவருக்குன்னு ஒரு தொழில் இருக்கும், இவருக்குன்னு அந்த தொழில் இன்னார் இவர் இந்த வேலை செய்கிறார், இல்லை இவர் இந்த தொழில் பண்ணுறான்ற அந்த பிராப்தம் அந்த பாக்கியம் கிடைக்கும். அந்த தொழில்னால் நம்ம சம்பாதிப்போமா மாட்டோமா, லாபம் எந்த அளவுக்கு இருக்கும், வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும், தொழில்னால் புகழும் பேரும் பெறப்படி பெற முடியுமா அப்படின்றது தான் கான்செப்ட். அப்போ பத்தாம் இடம் ஆளுமை, பத்தாம் இடம் நிர்வாகம், பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானம். அந்த பத்தாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்த பத்தாம் அதிபதி அஞ்சில் இருக்கார், ஓகே. ஆனால் தான் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு எட்டில், இது இது ஃபஸ்ட்டு. அது அமர்ந்தது தவறுன்னு சொல்ல வரல. பட் இந்த பத்தாம் இடத்தை யார் பார்ப்பான்னு பார்க்கணும். பத்தாம் இடத்தை யார் பார்க்கணும்னா சுக்கிரன் மட்டும் பார்ப்பார்.
இது தவறான ஒரு விஷயம் இந்த விருச்சிக லக்னக்காரர்கள். அதாவது பத்தாம் இடத்தை சுக்கிரன் பார்வை செய்வது ஒண்ணு, இன்னொன்று அப்ப பத்துக்குடிய அதிபதி எந்த இருக்காருன்னா குருவின் பார்வையில எட்டாம் இடத்துல. இது என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா, நம்ம ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கிரகம் ஒரு ஆதிபத்தியம் எந்த அளவுக்கு வலிமையா இருக்கு அப்படின்றது லக்னப்படியும் பார்க்கணும், அதனோட தன் தான் வீட்டுக்கும் பார்க்கணும். அதாவது பாவத்துள் பாவம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது லக்கணத்துக்கு எப்படி இருக்கு, லக்கணத்துக்கு பத்து கூடிய அதிபதி அஞ்சுல அப்படின்னு பார்த்தா மட்டும் போதும். அந்த பத்தாம் இடத்துக்கு அந்த கிரகம் எப்படி இருக்கு, அப்ப பத்தாம் இடத்துக்கு சிம்மமனை, சிம்மமனைக்கு எட்டுல மறைஞ்சிருக்காரு. இது ஃபர்ஸ்ட். அந்த பத்தாம் இடத்துக்கு ஆப்போசிட் பிளான்ட் யாருன்னு பாருங்க. சிம்மமனைக்கு ஆப்போசிட் பிளான்ட் யாருன்னா குருவும் சுக்கிரனுமே. ஏன்னா சிம்ம மனைக்கு இரண்டு மாரக ஸ்தானங்கள், மாரகாதிபதியா வரக்கூடியது அந்த குரு சுக்கிரன். லக்கணத்துக்கு தான் மாரகாதிபதி பார்க்கணும் சார், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது சார். லக்கணத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும், தனஸ்தானத்துக்கு த தொழிலை பற்றி பேசுகிறேன்னா பத்தாம் இடத்தை பார்க்கணும், பண வரவை பற்றி பேசுனா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும், வீடு வன வீடு மனை வண்டி வா அசையும் சொத்து அசையா சொத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா நாலாம் இடத்தை பார்க்கணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாவத்தை தொட்டு அதுக்கு ப்ளஸ் எது, மைனஸ் எது, யோகம் எது, அவயோகம் எது, நன்மை எது, தீமை எதுன்றதை அந்த இடத்துல பார்க்கணும். ஆனால் பலன் என்னமோ லக்கணத்தை மையப்படுத்தி தான், நான் இல்லைன்னு மறுக்கலை. பட் இருந்தாலும் அதோட அதோட முழு பலம் என்னன்றதை தான் ஒவ்வொரு வீட்டை தொட்டு எடுத்தால் மட்டும்தான் முழு பலம் தெரியும். அப்போ சிம்மமனைன்றது பத்தாம் இடம். இந்த சிம்மமனை அப்படி சூரியன், சூரியன் பத்தாம் இடத்துக்கு அப்போ சிம்ம சிம்மத்தை லக்கணமாக வைங்க. அதற்கு மூணு எட்டு மாரகஸ்தானம். அந்த அந்த பத்தாம் சிம்மத்துக்கு போய் எட்டுல சூரியன் லாக் ஆறாரு. குரு டைரக்டா அந்த சூரியனை பார்வை செய்வது அப்படின்றது ஒரு தவறு. எட்டாம் இடத்துல வந்து எட்டாம் அதிபதியின் பார்வை, இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அந்த பத்தாம் இடத்தை இன்னொரு மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நேரடி பார்வையில். அப்ப பத்தாம் இடத்தை ஒரு மாரகஸ்தானம் மாரகாதிபதி பார்க்கிறார், பத்தாம் அதிபதியை மாரகஸ்தானத்தில் அமர்ந்து இன்னொரு மாரகாதிபதி பார்க்கிறார். இதை இப்படிதான் பிரிச்சு பார்க்கணும் இந்த இடத்துல. அந்த இடத்துல கூடப்பட்ட கிரகம் யார் அப்படின்னா சந்திரன் இருக்காரு, புதன் இருக்கா, ஓகே. போய் அமர்ந்த இடமே ஃபர்ஸ்ட் டெட் பேஸ்ல போய் உக்காந்துருச்சே, அதான் அந்த பஞ்சாயத்தே. அதாவது இந்த ஜாதகத்துக்கு அவர் பலவீனப்பட்டுட்டார் அப்படின்னா அமர்ந்த இடமே சரியில்லை. குருவை நம்ம நல்லா என்ன சொல்லுவோம் சார், குருவோட வீடு சார், அம்சத்துல சுக்கிரனோட, ஆமா அம்சத்துல சுக்கிரனோட வீட்டில தான் இருக்கார், அப்படியெல்லாம் கிடையாது. அது குருவோட வீடானா பத்தாம் இடத்துக்கு போய் எட்டுல மாட்டினது அப்படின்றது ஒண்ணு. அதனை குரு பார்வை செய்தது கூட கவலை, ஆனா அந்த பத்தாம் இடத்தை சுக்கிரன் பார்வை செய்து அந்த சூரியனை குரு பார்வை செய்வது அப்படின்றது தொழில் ஸ்தானத்தை இடி விழுந்ததை போலதான். தொழிலில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது மிக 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 குறைவான ஒரு விஷயம் தான். அவர் கேட்டார் பாருங்க இந்த கேள்வி, இவ்வளோ யோகம் தர்மகர்ம விதியோ இருக்கு, லக்கணத்துக்கு ராசிக்கு இருக்கு, குரு லக்கணத்துல இருக்கு, நான் ஏன் சாதாரண மனிதராக டெய்லராகவே நான் இன்னும் இருக்கேன்? ஸோ இதுதான் காரணம். அப்போ பத்தாம் இடம்ன்றது இந்த இடத்துல ரொம்ப மிகப்பெரிய ஒரு உச்ச அமைப்புல இல்லை. மேலோட்டமாக பார்த்தா அப்படி தெரியுது, ஆனால் அப்படி இல்லை. இது ஒன்று. அந்த சூரியனை இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்தாலும் சனி தான். அந்த சனி நீசன் தான். அப்போ தொழில் ஸ்தானாதிபதி மிகப்பெரிய வலிமையில இல்லை. ஸோ அப்போ இந்த இடத்துல அவ எல்லாமே பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் எதுவுமே வலிமையாகவே இல்லை. நல்லா இருக்கு, ஆனால் வலிமையாக இல்லை எந்த கிரகமும். அப்போ தொழில் ஸ்தானம் அப்படின்றது, சாரி தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்றது வலிமையை கேட்டுட்டார். தொழில் ஸ்தானமும் சுக்கிரனோட பார்வை சுபகிரகம் தானே சார் பார்க்குது அப்படின்னு சொல்லலாம். சுபகிரகம் பார்வை செய்வது தொழிலை கொடுக்கும். ஏதோ ஒரு தகவல் சொல்றேன், இவர் இந்த தொழில் பண்றாருன்னு அந்த பேரை வாங்கி கொடுக்கும். பட் அதுல ஜொலிக்க முடியுமா, அதுல சம்பாதிக்க முடியுமா, அதுல நல்லா ஷைன் ஆக முடியுமா அப்படின்னா அது இந்த இடத்தில் குறைவு தான். சரிங்களா? சரி, ஓகே. இது வந்தா இதான் விஷயம், பேஸ் இதான். ஸோ லக்னம், லக்னாதிபதி, பத்துக்குடிய ஜீவனாதிபதி எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம். அடுத்தது அடித்தளமாக கிரக அமைப்பை பற்றி பேசியாச்சு. அடுத்தது தசா புத்தி பார்ப்போம். தசா புத்தி இப்போ நட இப்போ சமீபமாக நடந்து கடந்து வந்த தசை சுக்கிர தசை இருபது வருஷம் முடிஞ்சு இப்போ சூரிய தசை ஸ்டார்ட் ஆகி ஓடிட்டு இருக்கு. சுக்கிர தசை ஏன் நன்மை கொடுக்கல சார்? லக்கணத்தை அவயோகாதிபதி அதனால கொடுக்கல. அவயோகாதிபதினால நாலாம் இடத்துல திக்பலத்தில் வலிமையாக இருக்காரு, கொடுக்காதா அப்படின்னா கொடுக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லக்கணத்துக்கு கலஸ்தர விரையாதிபதி கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரத்தில் அமர்ந்ததே தோஷம்தான். இது ஒன்று. அது நாலாம் இடத்துல வலுத்து, இது தவறு. அடுத்தது ராசிப்படி பார்த்தாலும் ராசிக்கு திருதிய அஷ்டமாதிபதி. பட் இருந்தாலும் ராசிப்படி பார்க்கும்போது ராசிக்கு பன்னெண்டுல கெட்டது அப்படின்றது ஒரு ஒரு சிறப்பம்சம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ராசிக்கு அவயோகாதிபதி ராசிக்கு பன்னெண்டுல கெட்டு தான் இருக்கார். இருந்தாலும் ராசிக்கும் அவயோகாதிபதி, லக்னத்துக்கும் அவயோகாதிபதி, லக்னத்துக்கு அவயோகாதிபதி நிறைந்து நிற்கிறார். இது தவறு. மேற்கொண்டு சரி, சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த அதிபதி யார்? அந்த கிரகம் கொஞ்சம் நல்லா இருந்தார் அப்படின்னா ஒரு சேஃப்டி, ஒரு அலர்ட்டாக இருக்கும், ஒரு சேஃப்டி கார்டு இருக்கும். பட் அந்த இடத்துல வீடு கொடுத்த அதிபதி நீசத்தரையில் நிற்கிறார், அது சிறப்பு கிடையாது. இன்னொன்று சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் சொல்லக்கூடியது யார் அப்படின்னா சனியும் புதனும். அந்த ரெண்டு கிரகமுமே சுக்கிரனுக்கு மூணில் சனி மறைந்து நீசத்தரை, சுக்கிரனுக்கு ரெண்டுல புதன் நிற்கிறான், அந்த கிரகமும் நீசத்தரையில். அப்ப சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் சொல்ற ரெண்டு கிரகமும் நீசப்பெற்று சுக்கிரனுக்கும் மறைந்திருப்பது அப்படின்றது அப்ப சுக்கிர தசை நிச்சயமா சிறப்பளிக்கவே அளிக்காது. நம்ம சொல்லலாம் சார் திக்பலம் நாலாம் இடம் சுபகிரகத்தோட தொடர்புல இருக்கு, பத்தாம் இடத்தை பார்க்குற எல்லாமே சொல்லலாம். அதனால எந்தவித சுப பலனும் நிச்சயமா இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. சார் ஓகே சார், சுக்கிர தசை முடிஞ்சிருச்சு. இப்போ சூரிய தசை ஸ்டார்ட் ஆகி ரெண்டு வருஷம் ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை வருஷமா ஓடுது? சுக்கிர சூரிய தசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கரெக்டாக ரெண்டு வருஷமா ஓடிட்டு இருக்கு. சரி, இப்போ சூரிய சுக்கிர தசையில ராகு புத்தி ஓடுது. ஏன் சூரிய சாரி சூரிய தசை ராகு புத்தி ஓடுது? இந்த சூரிய தசை ஸ்டார்ட் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு. சூரிய தசை நன்மையை கொடுக்காதா அப்படின்னா கொடுக்காது. என்ன காரணம் அப்படின்னா சூரியன் லக்கணத்துக்கு பத்து கூடிய ஜீவனாதிபதி. இந்த லக்கணத்து ஆப்போசிட் பிளான்ட் எல்லாம் இல்லை, நல்ல பிளான்ட் தான், அது சந்தேகம் இல்லை. ஸோ லக்கணத்து அஞ்சுல இருப்பது ஓகே. அதை செவ்வாய் பார்வை செய்கிறார், ப்ளஸ் வந்து குரு பார்க்குறார், இல்லை எல்லாமே ஓகேயான விஷயம் தான், அதில் எந்த வித சந்தேகம் இல்லை. ஏன்னா சூரியனுக்கு நட்பு கிரகம் எல்லாமே தொடர்புல இருக்குது லக்கணத்துக்கு அஞ்சுல. பட் ராசிக்கு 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 ஆறு கூடிய அதிபதி ராசியில ராசின்ற தலையிலே அமர்ந்திருக்கார் அப்படின்றது தவறான ஒரு விஷயம். லக்கணத்துக்கு ஓகே, பட் ராசிக்கு சரியா அமரல. கெதி இந்த இடத்துல நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அடித்தளமா கிரகங்கள் பெரிய லெவல்ல ஒத்துழைக்கவே இல்லை. நான் ஃபர்ஸ்டே சொன்னதான், லக்கணம் நின்ற நட்சத்திரம் லக்கண லக்கணத்தில் நிற்கக்கூடிய கிரகமும் சரி, ஒரு ஆறாம் இடத்து ஆறாம் பாவத்தை தொட்டு அந்த கிரகம் நீசத்தாரை.
லக்னாதிபதி பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொன்னாலும் அந்த தனாதிபதி பணத்தை கொடுக்கக்கூடிய இந்த லக்னத்துக்கு முதல் ஒரே யோகாதிபதி தான் இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும். விருச்சிக லக்னம்னா குரு தான் முதல் தர யோகாதிபதி, மற்ற எல்லாமே டபுள் டபுளாக தான் வேலை செய்வாங்க. செவ்வாய் அப்படின்னு சொன்னாலும் ஆறு கூடிய ஆதிபத்தியம் வேலை செய்யும். சந்திரன் சொன்னாலும் பாதகாதிபதி வேலை செய்வார். ஸோ இந்த லக்னத்துக்கு முதல் தர யோகாதிபதி ஒரே யோகாதிபதி குரு தான். அந்த குரு லக்னத்தில் இருப்பது சிறப்பு அப்படின்னு சொன்னாலும் அவர் வாங்கிய நட்சத்திரவை சனி, சனி ஆறில் மறைந்து அது நீசத்தாய். அப்போ இந்த இடத்துல யோகத்தை கொடுக்கறதுக்குரிய கிரகமே வலிமை இழந்து தான் நிற்குது. லக்கணமே இந்த இடத்துல பலவீனப்பட்டு தான் நிற்குது. ஸோ அப்போ இந்த சூரிய தசை நன்மை செய்யுமா? நிச்சயமாக செய்யாது. தான் வீட்டுக்கே கெட்டு தான் இருக்குது அந்த கிரகம், ராசிப்படியும் கெட்டு தான் இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த சூரிய தசை இப்போ நடக்குது ராகு சூரிய தசை மிகப்பெரிய லெவலில் உச்சத்தை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்காது. பட் இப்போ நடக்கக்கூடிய ராகு புத்தி முடிஞ்சு அடுத்து வர்றது குரு புத்தி. இந்த குரு புத்தியிலேருந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா லக்கணத்துக்கும் சரி அந்த குரு நன்றாக அமர்ந்திருக்கார். சூரியனுக்கும் அந்த கிரகம் கெடாம அமர்ந்திருப்பது அப்படின்றது குரு நல்ல இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஸோ சூரிய திசையில குரு புத்தி அப்படின்றது ஒரு சிறப்பினை கொடுக்கும், அதுல எந்த வித மாற்றம் இல்லை. ஸோ சூரிய திசை குரு புத்தியிலேருந்து படிப்படிப்படியாக ஒரு நல்ல முன்னேற்றகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் ஏன் இவர் சாதாரண நிலையில் இருக்கார் அப்படின்றது காரணம் அடித்தளமாக உள்ள கிரக அமைப்பு தான். ப்ளஸ் நடைமுறை தசா புத்தியும் இதுக்கு ஒரு காரணம். சப்போஸ் இந்த ஜாதகத்துக்கு குரு தசை நடந்திருந்தால், ஒரு செவ்வாய் தசையும் ராகு தசை குரு தசை நடந்திருந்தால் வேண்டுமானால் இவருக்கு ஒரு நல்ல ஒரு உயர்வினை கொடுத்திருக்கும். ராகு தசை கூட ராகு வீடு விட்டு சனி நீசத்தாரையில் நிற்கிறாரு. ராகு வாங்கிய நட்சத்திரம் சந்திரனோட சாரி செவ்வாயோட நட்சத்திரம் தான். ராகு தசையில் சப்போஸ் குரு தசை வந்திருந்தா வேணா இவருக்கு ஒரு நல்ல ஒரு உயர்வினை கிடைக்கக்கூடிய அம்சம் அப்படின்னு வேணா கிடைச்சிருக்கும் இந்த இடத்துல. ஏன்னா குரு லக்னத்துக்கும் சரி ராசிக்கும் சரி, லக்னத்துக்கு தனபஞ்சமாதிபதி லக்னத்துல, ராசிக்கு பாக் ராசிக்கு ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்துல அப்படி இருக்கும்போது குருவோட தசை வந்தால் இந்த இடத்துல சூப்பராக இருந்திருக்கும். பட் இந்த இடத்துல குரு தசை வராது. ஸோ அதனால் நம்ம அதை பற்றி பேச வேணாம். ஸோ அப்போ இதுதான் விஷயம். அப்போ அடித்தளமாக கிரகம் இப்போ அப்படின்றதுல பெருசாக ஒன்றும் வலிமையாக இல்லை. நடைமுறை தசா புத்தியும் பெருசாக கை கொடுக்கல. அப்படின்ற பட்சத்தில் இவர் ஏன் இந்த சாதாரண வாழ்க்கையை வாழ்கிறார் அப்படின்னா இதுக்கு இதுதான் காரணம். திரு அண்ணாதுரை நினைக்கிறவங்க பேர் பேரை மறந்துட்டேன். ஆமாம், அண்ணாதுரை அவர்களே, இதுதான் சார் காரணம். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தில் உயர்வு தாழ்வு நன்மை தீமை ஏற்றம் இறக்கம் எல்லாமே நம் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலை தான் காரணமே. சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.